படிக்கும் போது படிப்பை தவிர எல்லாத்துலேயுமே கான்சன்ட்ரேட் அதிகமாக பண்ணதுனால ஆட்டோ ஓட்டோ வந்தாச்சு பாட்ஷா படம் பார்த்து ரஜினி சார் மாதிரி தான் ஆகணும்னு அடம் பிடிச்சலாம் இந்த ஜாபுக்கு வரல ஸோ இந்த ஒரே ஒரு வேலை மட்டும்தான் எனக்கு கிடச்சிது சரிங்களா எங்கள் அப்பா ஆட்டோமேன் தான் என்னோடய ரெண்டு பிரதர்ஸும் ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க ஸோ கிடைச்ச வேலையை பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு சரி இந்த ஜாபுக்கு வந்தாச்சு கஸ்டமர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரியலைஸ் பண்ணேன் நீங்கள் நிறைய பேர் ஆட்டோவில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க ஆட்டோவில் டிராவல் பண்ணியிருக்கீங்களா ஸோ சேஃப்டி ரெஸ்பெக்ட் இந்த ரெண்டு விஷயத்தை பெருசாக எதிர்பார்த்தாங்க ஸோ அதை மாரி வேற ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் மேக்ஸின்ஸ் நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணேன் ஸோ நிறைய பேர் படிக்கிறதுல ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கஸ்டமர்ஸ் மட்டும் தான் ரீட் பண்ணாங்க ஸோ வேறு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அவங்கெல்லாம் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு ஒய்ஃபை ப்ரொவைட் பண்ணேன் ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் வந்தாங்க அவங்களுக்காக சாம்சங் கேலக்சி டேப் ப்ரொவைட் பண்ணேன் அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் த்ரீ இயர்ஸ்ன்றது ரொம்பவே அப்டேட்டட் அப்படின்றதுனால ஐபேட் ப்ரோவை லான்ச் பண்ணேன் ஸோ அதுக்கப்புறம் லேப்டாப் ப்ரொவைட் பண்ணேன் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ப்ராப்ளம் நிறைய இருந்துச்சு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஐடி கார்டர் அப்படின்றதுனால எற எல்லாரோட சேலரியுமே பேங்க்குக்குள்ளே தான் கிரெடிட் ஆச்சு ஸோ எல்லாருமே ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாங்க ஐ டோன்ட் நோ சேஞ்ச் அப்படின்னும் போது நெக்ஸ்ட் டைம் வந்து பே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவேன் நான் உங்களை முழுசாக நம்புறேன் நான் அளவுக்கு உங்களை நம்புறனோ நீங்கள் அந்தளவுக்கு உங்களை நம்புக அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுவேன் ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு அவங்க ஆட்டோவில் வரும்போது ஈஸியாக என்னோட ஆட்டோ ஐடென்டிஃபை பண்ணிவிடுவாங்க ஆனால் லாஸ்ட் டைம் ஐ பே ஃபார் திஸ் மணி அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணிங்க அப்படின்னும்போது எல்லாருமே ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கஸ்டமர்ஸ் வந்து கில்ட்டி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க என்னோட ஃபோக்கில் நாட் கஸ்டமர்ஸ் நாட் கில்ட்டி காட் இஸ் கில்ட்டி கடவுளுக்கு கஷ்டம்னா சும்மா இருக்குமா ஸ்ட்ரைட்டாக பேங்க்கு போனால் பேங்க்கு போனோன்னு மேனேஜரை பார்த்தேன் இப்போ கிடையாதுங்க ரெண்டு வருஷம் எட்டு மாதம் ஆச்சு என்னோட ஆட்டோக்குள்ளே கார்ட் ஸ்வர்பிங் மிஷின் வந்து ஸோ பத்து ரூபாய்க்கு நீங்கள் என் ஆட்டோக்குள்ளே கார்டில் பே பண்ணலாம் சரிங்களா டிமான்டேஷனுக்குலாம் முன்னாடியே நரேந்திர மோதி டிஜிட்டல் பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மலாம் டிஜிட்டல் ஆகிடுச்சு நம்ப ஸோ மேனேஜர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணும்போது எனக்கு ஸ்வைபிங் மிஷின் வேணும் அப்படின்னு சொன்னேன் என்ன ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னாங்க ஆட்டோ ஓட்டுறேன் அப்படின்னே ஆட்டோ ஓட்டுறீங்களா அப்படின்னா அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து டோட்டலா சேஞ்ச் ஆகிடுச்சு ஆமா ஆட்டோ தான் ஓட்டணும் திமிரா கொஞ்சம் கர்வமாக சொல்லும் போது ஒரு எட்டு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண சொன்னாங்க கம்பெனியோட ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டில் அக்ரிமெண்ட் விசிட்டிங் கார்டு லோகோ சீலு சயின்ஸ் சீலு இந்த மாதிரி நிறைய டபுள் சப்மிட் பண்ண சொன்னாங்க ஒரு டூ வீக்ஸில் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி சப்மிட் பண்ணிணேன் இன்னொரு டூ வீக்ஸ் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் அந்த மிஷினி என் கைக்கு வந்துடுச்சு கஸ்டமர் வந்து பே பண்ணாங்க ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாங்க ஐ டோன் நோ சேஞ்ச் யூ த கார்டு அப்படின்னு போது கார்டா டென் ருபீஸா அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் சேஞ்ச் ஆச்சு அவங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக டிஜிட்டல் இந்தியா ஸ்மார்ட் இண்டியானது கார்பரேட்டோ ஷாப்பிங் மாலோ கிடையாது பிளாட்ஃபார்ம் தான் இது சேஞ்சானதான் எல்லாமே சேஞ்ச் ஆன மாதிரி எம்டிசி பஸ்ஸு டீ ஷாப் ஃப்ரூட் ஷாப்பிங் எல்லாம் ஷாப்பிங் வந்து டைம் ரிலேஸ் பண்ணிப்பாருங்க உங்களோட சேலரியே பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் ஆகுது மினிமம் பர்பஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிஃப்டி ருப்பீஸ் விட் ஹண்ட்ரட் ருப்பீஸ் விட்ரா பண்ணதுக்கு அப்புறம் ஃபிஃப்டி ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதோட மீது ஃபிஃப்ட்டி ருபீஸோட ட்ரான்ஸாக்ஷன் எங்கே போச்சுன்னு உங்களுக்கே தெரியாம போகுது எல்லா இடத்துலையுமே டிஜிட்டலைஸ் ஆகிருந்தா உங்களோட ட்ரான்சாக்ஷன் ரொம்ப ஓப்பனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கன்வென்ஸ் பண்ணேன் இப்போ ஒரு செவன்ட்டி பர்சே கஸ்டமர்ஸ் வந்து என்னோட ஆட்டோக்குள்ளே வந்து காரில் சைவ் பண்ணி பே பண்ணிட்டு இருக்காங்க அது இல்லாமல் அடிஷனலாக நிறைய பேமெண்ட் மெத்தடு இது பண்ணியிருக்கேன் இதன் மூலியமாக எனக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர்லேருந்து என்னோட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு நான் டேக்ஸ் பே இருக்கேன் ஆட்டோ டிரைவாக இந்தியாவே டேக்ஸ் பே பண்ணுற மொதா என்னோட

ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பரைஸ் டைவர்சிட்டி அப்படின்னு சினிமா துறையில் மட்டும் நம்ம பன்முகத்தன்மை வெளிக்காட்ட வேணா எல்லா இடத்துலையுமே காட்ட முடியும் அப்படின்றதுக்கு ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா என்னோட ஆட்டோவில் ஒரு எயிட் லாங்குவேஜஸ் ப்ரோக்ராம் இருக்கு ஹிந்தி தெலுங்கு மலையாளம் கன்னடம் பஞ்சாபி வெஸ்டர்ன் தமிழ் போஜ்பூரி எனக்கு தமிழை தவிர எதுவுமே தெரியாது நான் ஏதாவது ஆந்திரா கேரளா கர்நாடகா டெல்லி பம்பை கல்கட்டா எங்கே இருக்கும் அங்கே ஏதாவது ஒரு சின்ன டீ ஷாப்பில் தமிழ் சாங்கன்னா என்னோட ஃபீல் எப்படி இருக்கும் ஏதாவது ஹிந்தி கஸ்டமர் ஏறினாங்கன்னா யோ ஃபேவரட் ஹீரோ சல்மான் கான் ஐ ஃபார் ஃபாதர் சல்மான் கான் சாங் ஸோ அவங்க வந்து அண்ணா இன்னும் ஹிந்தி அப்படின்னு கேட்பாங்க ஏன் ஐ நோ ஹிந்தி ஆப் கே சிவாப் கா சிவாப்னா கணக்கா மாட்டிக்கோ அச்ச சேரகனா தन्नेவா தப்புசரும்ல மூச்சு கூகுலமா குஷல் மங்களயாத்திரை اديதி தேவோ பாவா பிரேமலேங்க ஊஜெபி ஏக்குது இந்தா மாஞ்சே जाता 9 9 கே கே ஓகே भैया உங்களுக்கு சொல்லுங்க எதா தெலுங்கு கஸ்டமர்னாங்கனா தन्नेவா மத்த பன்னி அப்படினு சொல்வேன் எதா ஒரிய கஸ்டமர்னாங்கனா தन्नेவா பூனி அசம்புது அப்படினு சொல்வேன் ஏதாவது பெங்காலி கஸ்டமர் தபார் அஸ்மின் அப்படின்னு சொல்லுவேன் ஏதாவது மராட்டி கஸ்டமர் ஏறாங்கன்னா அட்டா மச்சி சட்டா கலி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற சொல்லுவேன் ஏதாவது பஞ்சாபி கஸ்டமர் ஏறினாங்கன்னா கித்தா வதியா அப்படின்னு இது எதுனாலன்னா உங்களை இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் ஸோ அந்த மாதிரி என்னோட ஆட்டோக்குள்ளே நிறைய ஆஃபர் டேஸ் இருக்கு சில்ட்ரன்ஸ் டே உமன்ஸ் டேதர்ஸ் டேடிபெண்டன்ஸ் டே அப்துல் கலாம் சார் பேர்டே என்னோட பர்டே டீச்சர்ஸ் டே நான் நல்லா ஆஃபர் இருந்ததுதான் அதுக்கப்புறம் டீச்சர்ஸ்க்கு எப்போதுமே என்ன ஆட்டோட ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு அதுக்கப்புறம் எல்லா கம்பெனி ஓட சி ஓஸ் போர்டேப்பும் ஆட்டோக்குள்ள எல்லா கம்பெனிஸோட சி ஓஸ் எப்பவும் என் ஆட்டோக்குள்ள ஃப்ரீ ரைட் இருக்கு இது எதுனால பாத்தீங்கன்னா டிசிஸோட என் சந்திரா சார் ஜூன் செகண்ட் கேப்ஜிமனியோட பால் கர்மலின் சார் ஏப்ரல் தேர்ட்டி ஐபிஎம் ஜின்னி மேம் ஜூலை டுவெண்ட்டி நைன் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிவனடா சார் அபிதாலி நியமிச்சிவாலா ஆக்சவரோட ஆர் ஸ்ரீகிருஷ்ணா இந்த மாதிரி எல்லா கம்பெனிஸோட சிஓஸ் பர்த்டே எப்பவும் என் ஆட்டோக்குள்ளே ஃப்ரீ ஆயிட்டு இருக்கு படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறத விட ஒரு கொடுமையான விஷயம் இந்த உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது எஜுகேஷன் சிஸ்டமால மட்டும் உங்களோட லைஃப்பை ஃபுல்ஃபில் பண்ணிட முடியாது அதுக்கு அடுத்ததான் ஒரு விஷயம் இருக்குது அதுதான் ஜாப் அப்படின்ற ஒரு விஷயம் ஸோ படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தால் பொண்ணு கூட கொடுக்க மாட்டாங்க பொண்ணு கூட கொடுக்க மாட்டாங்க சரிங்களா ஸோ அது ரொம்ப காயப்படுத்தும் நம்மளை மட்டும் இல்லை நம்மளை சுற்றி இருக்க முடியும் அதுக்கப்புறம் என்னோட ஆட்டோக்குள்ளே எல்லா ரீசார்ஜும் பண்ணலாம் எல்லா சார்ஜரும் பாயிண்ட் இருக்குது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ஸோ விழா நாயகர்களான சீலன் சார் அவர் பெங்களூரில் ரொம்ப ரொம்ப ஃபெமிலியரான ஃபிகர் அவர் நோட்டட் ஃபிகர் அதுக்கப்புறம் அருணகிரி சார் நீங்கள் இன்னும் பெருசாக என்னோட வாழ்த்துக்கள் நீங்கள் தான் விழாவோட நாயகர்கள் டி என்டர்டெயின்மெண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் நீங்கள் கழுகுக்கு மெருகேற்றத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள் சரிங்களா ஸோ கடுகு தான் குழம்புல முதல் முதல்ல நல்ல மனமான ஒரு வாசனை வந்து நான்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சட்னி வச்சாங்கன்னா அந்த கடுகு இருக்கிற சட்னியை மட்டும் அலேக்கா அப்படியே எடுத்து தட்டில் போட்டு சாப்பிடுவோம் ஸோ இது எல்லாமே ஒன்று இருக்கிறது வந்து உண்மையிலேயே பெருமைக்குரிய ஒரு விஷயமா ஸோ என்னதான் நம்ம நல்ல ப்ராடக்ட்டை ரெடி பண்ணால் கூட அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு உங்களோட தயவு ரொம்ப ரொம்ப பெருசாக தேவைப்படுது ஸோ நீங்கள் இல்லாமல் எந்த ஒரு திரைப்படமுமே வெளி உலகத்தில் வந்து இது பண்ண முடியாது நான் ஒரு பிளாட்ஃபார்ம் ஆக்சுவலாக கசக்கி தூர போட்ட குப்பை தான் அதை எடுத்து நீங்க வந்து மெருகேத்தி பெரிய ஒரு ஸ்கிரீன்ல வெளிக்கொண்டு வரவங்க வீடியா நண்பர்கள் அப்படின்றவங்க ஒரு விஷயமே நடக்காது அதனால தான் முதல் முதல்ல என்னோட கஸ்டமருக்கு ஏதாவது கொடுக்கணும் யோசிச்ச உடனே மீடியான்ற ஒரு விஷயத்தை யோசிக்கவே ஆரம்பித்தேன் புரியுதுங்களா ஜனாதிபதி கேண்டிடேட்டாக பிரணம் சார் என்னது எனக்கு தெரியாது அவர் வின் பண்ணதே எனக்கு தெரியாது ஃபியூல் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆனா கூட டிவி நியூஸ் பேப்பர் பார்த்து தான் தெரிஞ்சுக்க இருக்குது டிமான்ஷன் பத்தி டெல்லியிலேருந்து நரேந்திர மோடி சார் அனௌன்ஸ் பண்ணது வீட்டில் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்க இருந்தா என்னோட லைஃப் ஒரு நைன்டி செவன் பர்சன்ட் மீடியா ரோல் பண்ற மாதிரி நான் ரிலேஸ் பண்ணேன் சோ அதனால மீடியான்ற ஒரு விஷயத்தை மட்டும் தான் நான் எப்போதுமே ஃபோக்கஸ் பண்ணேன் ஸோ அதனால தான் மீடியாவில் ஒரு விஷயத்தை சோ நீங்கள் நல்ல ப்ராடக்ட்டை வெளியே கொண்டு போய் சேர்க்குறவங்க அப்படின்றதுனால இந்த கடுகு எல்லார் வீட்டுக்குள்ளையும் கொண்டு போய் அந்த சட்னி மாதிரி மிருகேத்தி விடுறது தான் இருக்கு ஸோ எனக்கு வந்து பொதுவாக நான் நிறைய இடத்துக்கு போய் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு ரொம்ப வித்தியாசமான மேடை இது கூட ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சினிமா அப்படின்றது ஆக்சுவலாக எதிர்பார்க்குற மேடைகள் வேற பில்கேட் சாரோடவோ அம்பானி சாரோடவோ அல்லது ரத்தன் டாட்டா கூடவோ போய் பாக்குறது கூப்பிட்டாங்க அப்படின்னா ஓ அவங்க தானே கூப்பிட்டாங்க அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுவேன் சத்தியமாவே ஏன்னா அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது ஏன்னா நம்ம அந்த மாதிரி யோசிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் எதுக்கு துறையிலேயே நம்மளும் கூப்பிடுறாங்க முதல்ல ஒரு மாதிரி ஒரு தயக்கமாகவும் ஒரு பயமாவும் இருந்துச்சு அதுக்கப்புறம் இல்லைங்க இந்த ஸ்கிரிப்ட் ஒரு மாதிரி அப்படின்னாரு அதாவது முதல்ல உங்களுக்கு பிடிச்ச வேலையை உங்களுக்கு கிடைச்ச வேலையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்சாதாங்க மற்றவங்களுக்கு பிடிக்கிறதா இல்லைன்றதே அது அவங்களோட கன்செப்ட் விட்டுருங்க புரியுதுங்களா நான் செய்கிற வேலையை எனக்கே பிடிக்கணும்னா மற்றவங்களுக்கு எப்படி பிடிக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணாதீங்க அதாவது நான் மணியை ஃபாலோ பண்ணி ஓடேனா மணி என்ன ஃபாலோ பண்ணாது சரிங்களா நீங்கள் செய்கிற வேலையை பிடிச்சி செய்யுங்க எல்லாமே உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரும் ஸோ ரொம்ப நேரத்தை எடுத்துக்கிறேன் இங்கே இருக்கிறவங்களோட பொண்ணான தான் என்னால் வீணாக போனதுன்னு நினச்சி நான் வருத்தப்படுறேன் ஸோ இந்த வாய்ப்பை நான் வந்து உண்மையிலேயே ரொம்ப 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 நன்றி சொல்லியிருக்கேன் ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தால் வந்துச்சுருங்க உங்களை எல்லாரையும் சந்தோஷத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ